Bisibelebath powder பண்ணுறதுக்காக இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு வச்சுருக்கேன் வரும் பேனில். மிளகு நான் சேர்க்குறது மிளகா. இது வந்து சின்னதாக இருந்தால் பத்து மிளகா போட்டுக்கலாங்க. ரெ இதை போட்டு ஒரு தடவை இப்படி கலந்து விடலாம். டீஸ்பூன் தனியாக இருக்கும். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, அவங்கவுங்க விருப்பத்திற்கு கொஞ்சமாக வெந்தயம் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு மாதிரி நல்ல வாசனை வருது. ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டீஸ்பூன் கசகசா துருவல் ரெண்டு போட்டதும் அடுப்பை அணைச்சிடணும். இந்த மிக்சியில் போடுறப்ப விட்டு விட்டு இயக்கி பவுட்ரு பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதில் கொப்பரைலேருந்து எண்ணெய் விட்டு வந்துடும். அதனால் விட்டு விட்டு இயக்கிறப்போ இந்த மாதிரி கோர்ஸாக பவுட்ரு பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நைஸ் பவுட்ரு பண்ண வேண்டாம்.